தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும். இன்றைய தினம் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று காலை ஏழு மணி பதினெட்டு நிமிடம் வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி பதினாலு நிமிடம் வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். சந்திராஷ்டமம் கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். கிரக நிலை: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் சந்திரன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்று சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நீச்ச செவ்வாயின் சாரத்தில் இன்று அமைந்துள்ளார். இன்றைய தினம் உங்களது புதிய முயற்சிகளின் காரணமாக உங்களது தொழில் சிறப்பான வெற்றிகளை அடையக்கூடிய யோகமான சூழ்நிலை காணப்படுகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு ஞாபக மறதிகள் அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் உங்களது அலுவலகத்தில் முக்கியமான கோப்புகள் மற்றும் பொருட்களின் மீது அதிக கவனம் கொள்ள வேண்டும். அவற்றை மிகுந்த விழிப்புணர்வுடன் கையாளுவது அவசியம். சில முக்கிய விஐபிகளின் தொடர்புகளால் நீங்கள் இன்று நல்ல நன்மைகளை பெறுவீர்கள். தொலைபேசி மூலமாக அவர்களின் ஆலோசனைகளை நீங்கள் கேட்டறிந்து செயல்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தோன்றும் புதிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இதனால் உங்களது வாழ்வில் சில முன்னேற்றமான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. இப்போதைய கிரக நிலையின்படி உங்களது புதிய சிந்தனைகளால் உங்களது தொழிலும் உங்களது வாழ்க்கையும் மிகுந்த ஒரு முன்னேற்றத்தை அடையும். உங்களுக்கு ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த சில காரியங்களை நீங்கள் இன்று சிறப்பாக செய்து முடித்து மனமகிழ்ச்சி கொண்டு பயத்தை அகற்று அகற்றி விடுவீர்கள். நீண்ட நாட்களாக உங்களது மனதில் உறுத்தி கொண்டிருந்த தொல்லைகள் தந்து கொண்டிருந்த கடன் தொடர்பான பிரச்சனைகள் இன்று குறைய வாய்ப்புகள் உள்ளன. இன்றைய தினம் உங்களது மனதில் இருந்த சந்தேகங்கள் மற்றும் பயங்கள் பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டறிந்து செயல்படுத்துவதன் மூலமாக அகலப் பெறுவீர்கள்.
இன்றைய தினம் உங்களது சுற்றத்தார் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக நீங்கள் சிறந்த ஒத்துழைப்புகளை கிடைக்கப்பெற்று அவர்கள் பக்கபலமாக உங்களுக்கு இருந்து முன்னேற்றத்திற்கு வழிவகுப்பார்கள். துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகவும் முன்னேற்றமான நாளாக முயற்சிகளின் மூலமாக கிடை அமையப்பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிரச்சனைகள், கடன் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் குறையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அண்டை வீட்டாரின் ஒத்துழைப்புகள் கிடைப்பதால் நீங்கள் மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்று.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளையும் காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.